தெய்வீக வாழ்க்கை வாழ். ஸோ இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்யலாம். அன்பு ஏசப்பா, இந்த நாள் கொடுத்ததுக்காக நன்றி. இந்த நாளும் ராஜாவே, எங்கள் ஒவ்வொரு செஷனும் ஏசப்பா, நாங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் கேட்குற போது எங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு வார்த்தையும் ஏப்பா யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணுங்கள். இந்த காம்படிஷனையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன், நீங்கள் முன்னே நின்று நடத்துங்க ஆண்டவரே. மீதியான வேலையை உங்கள் கரத்தில் கொடுக்குறேன், ஆசீர்வதித்து வழி நடத்தி கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஸோ தெய்வீக வாழ்க்கை வாழ்றது எப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த உலகத்துல கூட தெய்வீக வாழ்க்கை வாழ்ந்த 3 பேரை பற்றி நம்ம பைபிளில் பார்க்கலாம். முதலாவது ஏசப்பாவை பற்றி பார்க்கலாம். ஏசப்பா வந்து எப்படி இந்த உலகத்துல, அதாவது இந்த உலகத்துல நிறைய ஒரு பாவம் நிறைஞ்ச உலகமாக தான் இருந்துச்சு. இந்த உலகத்துல கூட வந்து மனுஷனாக பிறந்து ஏசப்பா ஒரு தெய்வீக வாழ்க்கை நம்மளுக்கு வாழ்ந்திருக்காரு. ஸோ மத்தேயு சாப்டர் 3 verses 17 பார்த்தோம்னா, ஏசப்பா வந்து ஞானஸ்தானம் எடுத்து கரை ஏறும்போது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாச்சு. அது என்ன சத்தம் யாருக்காச்சும் தெரியுமா? தெரியுமா யாருக்காச்சும்? ஓகே, ஸோ மத்தேயு சாப்டர் 3 verses 17 சொல்லியிருக்குது, இவர் எனக்கு பிரியமானவர், இவர் இன்னும் இவரில் நான்,
இவர் என்னுடைய நேசகுமாரன்.
இவர் என்னோட நேசகுமாரர், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று வசனம் சொல்லுது தமிழ்ல. அதே வசனம் வந்து ஏசப்பா வந்து கெத்செமன் தோட்டத்துல ப்ரேயர் பண்ணும்போது கூட அங்க இருந்தும் ஒரு சத்தம் வருது. ஆனா அங்க வந்து ஒரு இன்னொரு வேர்டும் ஜாயிண்ட் ஆகுது. அது என்னன்னா, இவர் என்னோட நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று ஒரு வேர்டு எக்ஸ்ட்ரா ஜாயிண்ட் ஆகுது. இந்த வேர்டு இங்க எதுக்கு எக்ஸ்ட்ரா ஜாயிண்ட் ஆகுதுன்னா, ஏசப்பா வந்து பாடுபட்ட காலத்துல இருந்து, அதாவது ஞானஸ்தானம் எடுத்து பாடுபட்ட காலத்துல வரைக்கும் அந்த 3 வருஷம் ஏசப்பாவோட கிரியைகள், ஏசப்பாவோட செயல்கள், அவருடைய வார்த்தைகள் எல்லாம் என்ன பண்ணுச்சு, பரலோகம் வந்து பார்த்துச்சு. பார்த்து இவர் உண்மையாகவே தெய்வீக வாழ்க்கை வாழ்றாருன்னு சாட்சி கொடுத்து இவருக்கு செவி கொடுங்கள், இவருக்கு கீழ்ப்படிங்கள் என்று நம்மளுக்கு வசனம் அழகாக சொல்றது. ஸோ அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்ம எப்படி இருக்கணும்னா, ஏசப்பாவை போல, அதாவது ஏசப்பா சொல்லி கொடுத்த வழியில நடந்தோம்னா, அவருடைய வேதத்தை படித்து அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நம்ம இருந்தோம்னா, நம்மளுக்கும் கண்டிப்பாக கர்த்தருடைய வார்த்தை கேட்கப்படும். அதே போல ரெண்டாவது நம்ம பார்த்தோம்னா நோவோட வாழ்க்கையை பத்தி நம்ம பார்த்துக்கலாம். நோவோட வாழ்க்கையை எடுத்தோம்னா ஜெனிசிஸ் சாப்டர் 6 verses 9ல என்ன சொல்லுது? யாராச்சும் ஜெனிசிஸ் சாப்டர் 6 verse 9 படிக்கலாமா?
This is the account of Noah and his family. Noah was a righteous man, blameless among the people of his time, and he walked faithfully with God.
ஓகே, ஸோ தமிழ்ல வசனமே சொல்லுது, அந்த காலத்துல இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் நோவா இருந்தான். ஸோ நீதிமானும் உத்தமனுமாய் என்னன்னா, நோவா வந்து ஏசப்பாவோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்கிற வழியில மட்டும் அவன் நடக்கிற ஒரு பர்சனாக நோவா இருந்தான். ஸோ அவனோட அந்த வழியில நடந்ததுனால நோவா என்ன பண்ணாங்க, அந்த கஷ்டமான சுச்சுவேஷன் வரும்போதும் அவரோட ஃபேமிலி வந்து காக்கப்பட்டுச்சு. ஸோ அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும், எந்த ஒரு ஹார்டான சுச்சுவேஷன் வந்தாலும் நம்ம வந்து ஏசப்பாவை பின்வாங்காதபடி அவருடைய சொல்கிற வழியில நம்ம நடந்தோம்னா நம்மளும் நோவாவை குடும்பத்தை காக்கப்பட்டது போல நம்மளுடைய குடும்பத்தை கர்த்தர் கண்டிப்பாக காப்பார். கடைசியாக டேனியல் பத்தி பார்க்கலாம். டேனியல் வந்து ஏசப்பாவுக்கு ஒரு பிரியமான ஒரு பர்சனாக காணப்பட்டான். ஸோ எப்படி பிரியமாக பர்சனாக காணப்பட்டான்னா, டேனியல் வந்து 3 வேளையும் 3 டைம்ஸும் ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணான். எதுனாலும் ஏசப்பா கிட்ட கேட்கிற ஒரு பர்சனாக இருந்தான். அந்த காலத்துல ராஜா வந்து டேனியலை அந்த சிங்கக்கெபியில போடுறேன்னு சொன்னா கூட டேனியல் என்ன சொன்னான்னா, நான் ஏசப்பாவை தவிர வேற எந்த காடையும் ப்ரேஸ் பண்ண மாட்டேன்ட்டு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை நம்மளுக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறான். ஸோ அப்போ நம்ம வந்து நம்மளுடைய லைஃப்ல சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்றோமா? நம்மளும் இதே போல தெய்வீக வாழ்க்கை வாழணும்னா முதலாவது என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு கீழ்ப்படிதல் வேண்டும். அது ரெண்டாவது சாட்சியுள்ள வாழ்க்கை வேண்டும். மூணாவது பரிசுத்தமான வாழ்க்கை நம்மளுக்கு வேண்டும். ஸோ கீழ்ப்படிதல் எப்படின்னா, நோவா வந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல்னால அவனுடைய ஃபேமிலி காக்கப்பட்டுச்சு. அவன் உத்தமனுமாய் நீதிமானுமாய் ஆக்கப்பட்டான் அவனோட வாழ்க்கையில. அதே போல சாட்சி உள்ள வாழ்க்கையில டேனியலை போல நம்ம ஆண்டவருக்கு 3 வேளையும் ஆண்டவருக்கு நேரத்தை கொடுக்க வேண்டும், வேதத்தை படிக்க வேண்டும், ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிதலை நம்ம ஆண்டவர் வழியிலே நம்ம நடக்க வேண்டும். மூன்றாவது பார்த்தோம்னா ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை. அதாவது ஏசப்பா இந்த பாவம் நிறைஞ்ச உலகத்திலையும் ஒரு எந்த பாவமும் செய்யாம ஒரு சுத்தமான வாழ்க்கையை ஏசப்பா நம்மளுக்கு வாழ்ந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு வசனத்துல. ஸோ அதே மாதிரி நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பாவம் செய்யாமல் ஏசப்பாவோட பிள்ளைகளாய் நம்ம வாழ்ந்தோம்னா நம்மளும் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழலாம். இதே போல நம்மளும் இந்த 3 காரியங்களை செய்தோம்னா நம்மளும் ஒரு தெய்வீக வாழ்க்கையில பங்கு உள்ளவராய் காணப்படுவோம். ஸோ கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.